ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஹ ஹ. என்னங்க ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இந்த வேறுபாட்டு தற்குறித்தனம் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட போய் வேலை செஞ்சு தாண்டா பிழைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு மடத்தனம் இருக்குது பாருங்க. அது இந்த பூமியில் எந்த ஒரு உயிரினமும் எப்படி எந்த ஒரு உயிரினமும் பிழைக்காத கேடுகட்ட மடத்தனமான பிழைப்பு. அதை மனுஷன் பொழைச்சிட்டு இருக்கான். அதை மாற்ற ஒரு அரசியல் தலைவரால் முடியும்னு நினைக்கிறீங்க? முடியவே முடியாது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? ஆவுன்னு அந்த வடிவேல் காமெடியில் வர்ற மாதிரி, தம்பி ஆ ஊனா மஞ்ச மஞ்சமாக கூட்டம் கூட்டமாக கிளம்பிடுறாங்க, எங்க அங்கே பாருங்க அப்படின்னா, அடே அது மஞ்ச கூட்டம் இல்லடா மஞ்சள் லாரி அப்படின்ற மாதிரி கூட்டம் கூட்டமாக அரசியல் கூட்டமாக கிளம்பிடுறாங்க. கேட்டால் நான் நல்லாட்சி கொடுக்குவேன், நாங்கள் வந்தால் நல்லாட்சி கொடுக்குவேன், நாங்கள் வந்தால் நல்லாட்சி கொடுக்குவோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை உபயோகிக்கிறவுடைய தகுதி ஆண்ட கட்சி ஒரு கட்சி கூட கிடையவே கிடையாது. நீங்கள் ஆண்ட கட்சி நீங்கள் நல்ல ஆட்சி கொடுக்காதனால தான் இன்னொரு அரசியல் தலைவர்கள் வந்திருக்கிறாங்க உங்கள் ஆட்சிக்கு அப்புறம். அதே மாதிரி ஆளக்கூடிய முற் முற்படக்கூடிய கட்சிகளும் நீங்கள் நல்லா கவனிச்சிக்கணும். ஏன் அப்படின்னா நல்லாட்சின்னா என்ன தெரியுமா? நாம் அரசியல் பண்ணுறோம் அப்படின்னா இன்னொருத்தன் நான் அடுத்த ஆட்சிக்கு வந்தேன்னா நான் இதை செய்வேன் அதை செய்வேன்னு சொல்லவே கூடாது. அப்படி ஒரு முட்டாளுங்க உருவாகவே கூடாது. ஏன்னா இன்னொருத்தன் வந்து செய்கிற அளவுக்கு, இன்னொருத்தன் வந்து இங்கே சீர்படுத்துகிற அளவுக்கு அப்படி ஒரு மட்டமான ஆட்சி செய்யவே கூடாது. நாம் ஆட்சி செய்கிறோம் அப்படின்னா அரசியல் மக்கள் வந்து இன்னொரு அரசியல் தலைவனை கனவுல கூட எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்? அத்தனை நன்மைகளும் செஞ்சு முடிக்கணும், அத்தனை தடைகளையும் தீர்த்து முடிக்கணும். அதுக்கு பேர் தான் சிறந்த ஆட்சி. நீங்கள் ஆட்சி செஞ்சால் அடுத்து ஒரு தேர்தல் களம் அரசியல்ன்றது நடக்கவே நடக்காது. மக்கள் வந்து இன்னொரு தலைவனை எதிர்பார்க்கவே மாட்டாங்க. அப்படின்ற அளவுக்கு ஆட்சி செய்ய முடியுமா உன்னால? அப்படின்னா தான் அதுதான் சிறந்த ஆட்சி. அப்பேற்பட்ட ஆட்சியை நல்லா பார்த்துக்கங்க, நம்மளால் மட்டும்தான் கொடுக்க முடியும். எந்த தலைவனாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய எந்த அரசியல்வாதியாலும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு கிடையவே கிடையாது.